Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பாதத்தின் மூலமாக செல்லக்கூடிய யாத்திரை பாத யாத்திரை. அப்படி திரையின் மூலமாக ஒரு யாத்திரையாக பழமையான ஆலயங்கள் பற்றியும் புராதனமான ஆலயங்கள் பற்றியும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிறப்பான ஆலயங்களை திரையின் மூலமாக உங்களை ஒரு யாத்திரையாக அழைத்து செல்வதற்குரிய ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. பல ஆலயங்களை இந்த திரையின் மூலமாக Channel 5 பக்தியின் மூலமாக பார்க்க போகிறோம். Channel 5 bhakti நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கல்லிலே கலைவண்ணம் கண்டான் தமிழன்னு நம்ம படிச்சிருப்போம். அப்படி கல்லில் ஒரு கலைவண்ணம் கண்ட ஒரு கோயிலை தான் இன்றைக்கான திரை யாத்திரை நிகழ்ச்சியில பார்க்க இருக்கோம். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். கும்பகோணத்துக்கு அருகே தாராசுரம் என்கிற இந்த மகத்தான ஒரு கலை பூமியில் ஐராவதீஸ்வரர் ஆலயத்துல நம்ம இன்னைக்கு இருக்கோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, இங்க இருக்கக்கூடிய சிற்பங்களினுடைய தனித்துவம் என்ன என்கிற விஷயத்தை முழுவதுமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஆலயம் ராஜாதிராஜன் என்கிற ஒரு சோழ மன்னரால் கட்டப்பட்டது என்றும் இந்திரன் சாப விமோசனம் அடைந்த இடம் என்றும் இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறு கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நம்ம நுணுக்கமாக பார்க்க வேண்டியது ஒரு விரல் அளவுள்ள சிற்பங்களும் சிற்ப வேலைப்பாடுகளும் இந்த ஆலயத்தினுடைய அற்புதங்களை இன்னும் காட்டுகிறது. இந்த ஆலயத்தில் செருப்பு அணிந்திருக்கக்கூடிய கண்ணப்ப நாயனாரினுடைய சிற்பம், 83 வகையான பிரசவ முறைகளினுடைய சிற்பம். இந்த ஆலயத்தில் தனித்துவமாக சிவபெருமானினுடைய அஷ்ட அஷ்டங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 64 அவதாரங்களினுடைய தனித்தனி சிற்பங்கள்னு இந்த ஆலயம் என்பது ஒரு கலைக்கூடமாக, சிற்ப வேலைப்பாட்டினுடைய ஒரு கலைக்கூடமாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. நாம் உள்ளே வரும்போதும் யோகிகளான பதஞ்சலி முனிவர் அஷ்டமா சித்திகளை பஞ்ச பூதங்களை வென்று ஐம்புலன்களை வென்ற காரணத்தினால் குண்டலினி சக்தியை மேலெழுப்பி நிற்கக்கூடிய பதஞ்சலி முனிவரினுடைய அந்த யோகமும் யோகிகளும் முனிவர்களும் தவம் செய்ய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படியாக இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு தூண்களிலுமே நாம் அழகிய சிற்பங்களை நம்மால் பார்க்க முடியும்.
உதாரணத்திற்கு வாலியும் சுக்ரீவனும் சண்டை போட்டு கொண்டிருக்க ராமர் வில்லால் அம்பு விடக்கூடிய இந்த காட்சி, ஒரு விரலில் ஒரு ராமாயணத்தை சொல்லக்கூடிய சிற்பம், காலை மேலே தூக்கி ஆடக்கூடிய பரதநாட்டிய சிற்பம், இந்த காலால் மேலே வருபவர்களுக்கு வணக்கம் சொல்லக்கூடிய பரதநாட்டியத்தினுடைய சிற்பம், ஒரு விரல் அளவிற்கு உள்ள இந்த சிற்பங்கள், இப்படி ஆச்சரியத்தக்க சிற்பங்கள் இந்த கோவிலில் அட்டகாசமான சிற்பங்களாக இந்த கோவிலில் நாம் பார்க்க முடியும். கைலாய மலையில் பூதகணங்கள் இருக்கிறார்கள்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சிவபெருமான் வேற்று கிரகவாசி என்ற கூட ஏலியன் தேரி கூட ஒரு சிலரால் சொல்லப்படுகிறது. அதை சொல்லும் வண்ணமாக பூதகணங்கள் நின்று கொண்டிருக்க நந்தியம் பெருமான், அதாவது நந்தி தேவரின் காலமாட்டின் மேல் சுவாமியும் அம்பாளும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அழகான சுதை சிற்பம், அழகான கற்சிற்பம் ஒரு சதுர வடிவில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் கலை சின்னத்தினுடைய வடிவம் என்று காட்டும் வண்ணம் இந்த ஆலயமே ஒரு தேர் வடிவத்தில் இங்கு வடிவமைக்கப்பட்டிருப்பது இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு யானை, இரண்டு யானைகள் இணைந்து இந்த தேரை இழுத்துச் செல்வதாக, குதிரைகள் இணைந்து இந்த தேரை இழுத்துச் செல்வதாக ஒரு தேர் சக்கரத்தோடு ஒரு வடிவத்தில் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருப்பது இந்த ஆலயத்தினுடைய இன்னும் தனித்தன்மை. ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு கலை சிற்பங்களை நம்மால் பார்க்க முடியும். இசை கேட்கக்கூடிய மாந்தர்களினுடைய இசையும் இன்றைக்கு நாம் இசைக்கு கொடுக்கக்கூடிய அந்த வடிவத்தையும் இங்க இருக்கக்கூடிய தூண்களில் நம்மால் பார்க்க முடியும். இந்த தூண்களில் யானையும் சிங்கமும் இணைந்த சிம்ம யாழியை நம்மால் பார்க்க முடியுது. இந்த அபிஷேக தீர்த்தம் வெளியே வருவதற்கான இந்த தொட்டியில் சிம்ம வடிவத்தில் வடிவமைக்கப்பட்ட அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய அபிஷேக நீர் பிரம்மாவிலிருந்து வந்து இந்த தொட்டியில் விழுவதாக அந்த காலத்தில் தமிழர்கள் வடிவமைத்துள்ளனர்.
துர்க்கை அம்மனினுடைய இந்த பிரம்மாண்டமான ஒரு சன்னதி அப்படியே துர்க்கை அம்மன் நின்றிருப்பதாகவும் கீழே மகிஷனினுடைய உருவமும் சிற்பத்தை காட்டக்கூடிய வடிவமும் அத்தகைய தத்ரூபமாக இங்கு அமைந்திருக்கிறது. எதிரே சண்டிகேஸ்வரரினுடைய சன்னதியும் இங்கு இந்திரலிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு சரஸ்வதி அம்மனினுடைய அற்புதமான இந்த சிற்பமும் ஒரு விரல் அளவுள்ள சிற்பங்களும் பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சியாக அமைந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் யாழி பொருத்தப்பட்டதாகவும் ஒவ்வொரு சுவற்றிற்கு கீழேயும் பல அற்புத சிற்பங்களை இங்கு பார்க்க முடியும். ஒவ்வொரு சிற்பங்களுக்கு பின்னாலும் ஒரு கதை இருக்கிறது. அர்ஜுனன் தபஸ் யோகத்திலிருந்து அந்த சிவபெருமானுடைய பசுவாஸ்திரத்தை பெற்ற அந்த காட்சியை வடிவமைத்திருக்கிறார்கள். தேனுபுரீஸ்வரரினுடைய சிற்பங்களை வடிவமைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு விரல் அளவுள்ள சிற்பங்களுக்கு பின்னால் ஓராயிரம் வருடம் பழமையான கதை அமைந்திருப்பது இந்த ஆலயத்தினுடைய இன்னும் தனிச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. 63 நாயன்மார்களினுடைய தனி சிற்பங்களை இங்கு இருக்கக்கூடிய சிலைகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. சிலை ஓவியங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கோவிலில் சிலைகளை விட சிற்பங்களை இந்த கோவிலில் அதிகமாக இருக்கிறது. கல்லினால் கட்டப்பட்ட சிலைகள் ஒரு வடிவமாக இருக்கும் பட்சத்தில் தூணிலும் சுவற்றிலும் செய்யப்பட்ட சிற்பங்கள் இன்னொரு வடிவமாய் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் பழமையான சின்னங்களை, பழமையான பொக்கிஷங்களை வடிவமைக்கக்கூடிய ஒரு அருங்காட்சியமும் இங்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மேல் இருக்கக்கூடிய சிற்பம் அப்படியே kailayamalai எப்படி இருக்கும் என்று காட்டும் வண்ணமாக இந்த சிற்பம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நந்தி தேவரில் சிவபெருமானும் அம்பாளும் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியாகவும், பூதகணங்கள் சங்கு ஊதி, பூதகணங்கள் இசையமைத்து, பூதகணங்கள் சாமரம் வீசி, பூதகணங்கள் குடை பிடித்து சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கக்கூடிய காட்சியை இந்த ஒரு விரல் அளவுள்ள சிற்பத்தில் நம்ம காணலாம். அதுபோல சிவபெருமானை முனிவர்களும் தேவர்களும் திருமாலும் பிரம்மாவும் எல்லோரும் சப்த ரிஷிகள் எல்லோரும் சேர்ந்து வணங்கக்கூடிய அந்த காட்சியை இந்த சிற்பத்தில் நம்ம பார்க்கலாம்.
பூதகணங்கள் இருக்கக்கூடிய காட்சியை கைலாய மலையில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் என்று காட்டக்கூடிய காட்சியாக நந்தியம் தேவரும், அதுபோல இங்கு பூதகணங்கள் நடனமாடக்கூடிய காட்சி, இப்படி போர்த்திறன் காட்சி, நடன மங்கையர்களின் காட்சி, இப்படியாக கைலாய மலை எப்படி இருக்கும் என்று காட்டக்கூடிய காட்சியாக கீழே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொன்மையான கலை சின்னமான தாராசுரம் ஆலயத்தை பற்றி இன்னும் பல அரிய தகவல்களை அடுத்த காணொளியில் காண்போம். Channel 5 bhakti சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.